உடும்புக்கறி ரசூல்லாவுக்கு ஒரு முறை வைக்கப்படுது அந்த ஆண்களுக்கு, சரிங்களா? அந்த உடும்புக்கறி வந்து ரசூல்லா சாப்பிடலை. ஏன் சாப்பிடலை? அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அது சம்பந்தமான கலந்து கொண்ட நபி தோழர் யார்? யாருக்கு தெரியும்? ஆண்கள்ல உடும்புக்கறி சம்பந்தமான செய்தி இருக்கிறதுலேயே ஒரே செய்தி அது மட்டும்தான். உடும்புக்கறி ஹலாலா ஹராமாங்கிறது அதுல இருந்து நம்ம ஆதாரம் எடுக்கிறோம். யாருக்கு தெரியும்? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு வேளையில் உடும்பு கறி வைக்கப்படுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லப்படுது, இது உடும்பு கறி அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலை சாப்பிடாம சாப்பிட்றதுக்கு கைகளை கொண்டு போன அல்லாஹுடைய ரசூல் கைகளை எடுத்துறாங்க. பக்கத்தில் ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அவர்கள் மிகச்சிறந்த, பிற்காலத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். ஆனால் மிகச்சிறந்த ஒரு போர் வீரர்களில் அல்லாஹுடைய ரசூலோட ஒரு நெருக்கத்தில் இருந்த ஒரு நபித்தோழர். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஹராமுன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை சாப்பிட போயிட்டு கையை எடுக்கிறீங்களா, உடும்புன்னு தெரிஞ்சோன்னு எடுக்கிறீங்களா, இது ஹராமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரசூலா என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது ஹராம்லாம் கிடையாது. ஏன் ஹராம் இல்லை என்றால் நான் ஏன் சாப்பிடலைன்னா, இது என் பகுதியில் வாழக்கூடியது கிடையாது. உடும்பு வந்து மதீனால இருக்கும், மக்கால கிடையாது. ரசூலா மக்கால இருந்து வந்திருக்காங்கல்ல, மக்காலேயே கிட்டத்தட்ட ஏறத்தாழ 53 வயது ரசூலா இருந்திருக்கிறாங்க. மக்கா பகுதியில் உடும்பு பார்த்தது கிடையாது. அந்த பகுதி மக்கள் உடும்பு கறி சாப்பிட்டதில்லை. ஒட்டகம், ஆடு, மாடு இது மாதிரியான பிராணிகளை சாப்பிட்டிருக்காங்களே தவிர உடும்பு கறியை அவர்கள் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் ஹராமும் கிடையாது. மதீனா மக்கள் உடும்பு கறி சாப்பிடுறவங்க. ரசூல்லா அதை பார்க்கறாங்க, அது உடும்பு கறின்னு கையெடுத்துறாங்க. ஹாலித் பின் வலீத் ரதியல்லாஹு அவர்கள், அவர் மக்காலிருந்து வந்தவர் தான். அவர் மதீனாவாசி கிடையாது. அவர் மக்காலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர். அவர் பார்க்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே ஹராமா? ஹராம்லாம் கிடையாதுப்பா, அப்ப நான் சாப்பிட்றேன்னு சொல்லி எடுத்து சாப்பிட்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள், அதை தடுக்கல. இதுல இருந்து மிகப்பெரிய மார்க்க சட்டம் என்ன தெரியுமா? ரசூல்லாவுக்கு சொந்த விருப்பம் உள்ளதெல்லாம் மார்க்கம் ஆகாது. ரசூல்லாக்கு சில சொந்த விருப்பம் உண்டு, எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது, ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான விருப்பம் மாதிரி. இதுவெல்லாம் மார்க்கம் ஆகாது. எது மார்க்கம்? எதை அல்லாஹ் வஹியாக இறக்குகிறானோ, எதை அல்லாஹுடைய ரசூல் அல்லாஹ்ட்ட இருந்து வாங்கி நமக்கு சொல்றாங்களோ அதுதான் மார்க்கமே தவிர நபிகளாருக்கு பிடிச்சது நபிகளாருக்கு பிடிக்காத மார்க்கம் ஆகாது. இப்ப ரசூல்லாவுக்கு வந்து என்னன்னா சுரக்காய், அந்த காய்கறியில சுரக்காய் ரொம்ப அதிகமா பிடிக்கும். அதே மாதிரி பாயாசம் இருக்குதா, இனிப்பு பொருளை பாயாசம் அல்லாஹுடைய ரசூலுக்கு அதிகமா பிடிக்கும். இப்படி ரசூல்லாவுக்கு பிடித்த உணவுகள் நிறைய இருக்கு, பிடிக்காத உணவுகள் சிலது இருக்கு. இதை வச்சுட்டு பிடித்த உணவு ரசூலாவுக்கு பிடிச்சிருக்கு, அதனால சாப்பிட்டா சுண்ணத்து எடுத்துடக்கூடாது. இது ரசூலாவுக்கு பிடிக்காது, அதனால இது ஹராம்னு எடுத்துடக்கூடாது. மார்க்க சட்டத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹுடைய ரசூல் மார்க்கமாக இதை காட்டி இருந்திருப்பாங்க. கட்டளை இட்டுட்ட மார்க்கம். ரசூல்லா எதை கட்டளை இடுறாங்களோ, எதை பற்றி நமக்கு ஏவுகிறார்களோ அது மார்க்கம். எதை விட்டு தடுக்கிறார்களோ அது மார்க்கம். எனக்கு அது பிடிக்காதுப்பா, எனக்கு அது சரிப்பட்டு வராது என்று ரசூல்லா விலகினால் அது மார்க்கம் கிடையாது. ரசூல்லாவுக்கு ரெண்டு நிலைப்பாடு இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ரசூல்லாவுடைய சொந்த வாழ்க்கை, ரசூல்லாவுடைய மார்க்க வாழ்க்கைன்னு ரெண்டு இருக்கு. அப்ப இதை வைத்துக் கொண்டு நம்ம என்ன பார்க்கிறோம்? நபிகளாருக்கு ரெண்டு வாழ்க்கைன்னா சஹாபாக்கள் எங்க? அப்ப அல்லாஹுடைய ரசூலை தவிர வேறு யாரும் பின்பற்ற தகுதி இல்லைங்கிறது நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது, சரிங்களா? ஒரு பெரும் பாடத்தை இந்த ஒரு நபிமொழி நமக்கு உணர்த்தி விடுகிறது. இது புகாரியுடைய 5537வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. 5537.